Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. யோபு 14ஆம் அதிகாரம் 7 முதல் 9 வசனங்கள். ஒரு மரத்தை குறித்தாவது நம்பிக்கை உண்டு. அது வெட்டி போட்டாலும் திரும்ப தழைக்கும், அதன் இலைகள் துளிர்க்கும், அதன் வேர் தரையிலே பழையதாகி அதன் அடிக்கட்டை மண்ணிலே செத்தாலும் தண்ணீரின் வாசனையினால் அது துளிர்த்து இளம் மரம் போல கிளைவிடும். யோபு 14ஆம் அதிகாரம் 7 முதல் 9 வசனங்கள். யோபுவை குறித்து நாம் தியானித்தோமானால் அல்லது நினைத்து பார்த்தோமானால் அவரது விசுவாசமும் நம்பிக்கையும் தான் நமக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். ஆம், இந்த நம்பிக்கை வளர யோபு ஒரு மரத்தை எடுத்துக்காட்டாக சொல்கிறார். ஒரு மரத்தின் கிளைகள் வெட்டப்பட்டு, அது அடிவரை வெட்டப்பட்டு, அதனுடைய வேர்களும் காய்ந்து போய் செத்து போய் இருந்தாலும், அந்த செத்த வேர், அந்த செத்த கிழங்கு தண்ணீரின் வாசனை படும்போது, தண்ணீர் படும்போது அது மீண்டும் துளிர் விடுகிறது. இதுபோலத்தான் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வும். நாம் கர்த்தரை அறிந்த ஜனம், கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களும் நாம் தான். சத்துருக்கள் நம்மை மேற்கொண்டு நமக்குரியவைகளை பிடுங்கி நம் கிளைகளை நறுக்கி நம்மை சாய்த்து விட்டோம், நாம் வீழ்ந்து விட்டோம், அவன் வீழ்ந்து விட்டான் என்று கெம்பீரிப்பார்கள். நாமோ காய்ந்த, பட்டுப்போன, வெட்டப்பட்ட மரத்தை போல வேதனையோடு துக்கத்தோடு இருப்போம். ஆனால் நமக்குள், நம் இருதயத்திற்குள் வேரூன்றி இருக்கிற கிறிஸ்தவ அன்பு, கர்த்தருடைய அன்பு, இயேசுவின் அன்பு, அபிஷேகம் என்ற வேர், ஜீவ தண்ணீராம் இயேசுவை நோக்கி பார்க்கும்போது, இயேசுவின் பார்வை நம்மேல் படும்போது, அவருடைய வல்லமையின் கரம் நம்மை தொடும்போது, கர்த்தருடைய ஆவியானவர் நம்மேல் இறங்கும் போது, காய்ந்து போன, செத்து போன நம்முடைய இருதயம் மீண்டும் உயிர் பெறும். நம் இருதயம் முதலில் சந்தோஷப்படும், துளிர்விடும். அதாவது விசுவாசம் நம்பிக்கையை தரும். அடுத்து கிளைவிடும் என்றால் அதிசயத்தையும் அற்புதத்தையும் காண்போம். பின்பு பூத்து காய்த்து ஆசீர்வாதத்தை பலனை அடைவோம். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்முடைய இருதயத்தில் கர்த்தரை பற்றி இருக்கிற பற்றுதல் வேர் இருக்குமானால் சத்துருவாலும் சூழ்நிலையாலும் நாம் வீழ்ந்து தோற்று போனாலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையால், பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகத்தால் கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை மீண்டும் எழுந்து சத்துருக்களை ஜெயித்து ஆசீர்வாதமாக வாழ வைப்பார். அவரால் வாழ வைக்க முடியும், துளிர்விட வைக்க முடியும். எனவே நம்மை எப்பொழுதும் செழித்து வாழ வைக்கிற ஜீவ தண்ணீராம் இயேசுவின் கிருபையை தேடியே வாழ்ந்து ஆசீர்வாதமாய் வாழ்வோம். அம்மேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுடைய இருதயத்தின் எண்ணங்கள் ஜீவ தண்ணீராம் இயேசுவை உரிந்து கொண்டு, கர்த்தருடைய கரத்தை பிடித்து கொண்டு, கனிதரும் திராட்சை கொடியைப் போல, அதாவது நம்மை சுற்றியிருக்கிற யாவருக்கும் நாம் நிழல் தருகிற மரமாக, கனி தருகிற திராட்சை கொடியாக, பிறருக்கு நன்மையான காரியங்களை செய்யும்படி பிரயோஜனம் உள்ளவர்களாக வாழக்கூடிய கிருபையை கர்த்தர் தர வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.